கலந்து பிரியாணி தயாரிப்பது தெரிய வந்துள்ளது. சென்னையில் பல்வேறு இடங்களில் பூனைகள் மாயமாவதை அடுத்து பிரியாணிக்காக அவை விற்பனை செய்யப்படுவதை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் ராயப்பேட்டை, தியாகராயர் நகர், அடையாறு, கோட்டூர்புரம், அண்ணா நகர், ஆவடி உள்ளிட்ட பகுதிகளில் பூனைகள் நடமாட்டம் மாயமானது. வீடுகளில் வளர்க்கப்பட்ட செல்ல பூனைகளும் இதில் அடக்கம். செங்குன்றம், பல்லாவரம், ஆவடி உள்ளிட்ட பகுதிகளில் சில கடைகளுக்கு வாடிக்கையாளர் போல் சென்ற போலீசார் அக்கடைகளுக்கு பூனைகளை சப்ளை செய்யும் கும்பலை பொறி வைத்து பிடித்தனர். அவர்கள் செங்குன்றம் பகுதியில் உள்ள நாடோடிகள் என தெரிய வந்துள்ளது. அவர்கள் அளித்த தகவலின் பேரில் செங்குன்றத்தில் சாக்கு மூட்டையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பனிரண்டு பூனைகள் மீட்கப்பட்டன. இறந்த நிலையில் நான்கு பூனைகள் கைப்பற்றப்பட்டன. காக்கா பிரியாணியை தொடர்ந்து இப்போது சென்னையில் பூனை பிரியாணி விற்கப்படுவதால் பிரியாணி பிரியர்களே உஷாராக இருப்பது நல்லது. ஒளிப்பதிவாளர் டேவிட் ஆண்டனியுடன் ராம செல்வராஜ், சன் நியூஸ்.